டேய் ஏண்டா பாத்தியாடா, மலர்வட வந்து விட்டோம்.
ஐயோ. ஆமா பார்த்தது.
மலர்கள் பார்த்தாயா? மான்கள் ஓடுவதும் மயில்கள் ஆடுவதும் மலர்கள் பூத்து குலுங்குவதும் இதையெல்லாம் பார்க்கும் பொழுது பார்க்க பார்க்க
அடடே பலே பார்க்க பொழுது அடடே
இந்த வனத்தை பார்க்கும் பொழுது
சைலன்ஸ் சைலன்ஸ். உட்கார்னா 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 கீழே உட்கார்னா.
மனசு எப்படி வருது?
எப்படி இருக்கிறது? ஆ
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஆ பூ பூக்கும் மாசம் தை மாசம். ஆ ஆ ஓ
அடே
பூ பூக்கும் மாசம் தை மாசம் ஊரெங்கும் வீசும்.
என்ன இது? தங்கை கேட்ட கணவனை தேடிக்கொண்டு நேர்ந்தோறும் புறப்பட்டு வந்துவிட்டோம். ஆனால் இதுவரை தங்கை கேட்ட கணவனை கண்டுபிடிக்கவில்லையே. சரி, இந்த நாடு விடு, அடுத்த நாடு செல்லலாம்.
என்ன ஐயா?
தங்கை கேட்ட கண்டுபிடிக்க விட்டு புறப்பட போகலாம்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
நான் தூங்குகிறேன் ரொம்ப நாளானது, அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது.
நான் தூங்கி நாளானது அது ஒரு மோகம் வந்தது. எம்மாங்கையோ
ஆ பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
என்னடா இது? பல நாடு வந்து விட்டோம். ஆனால் இதுவரை என் தங்கை கேட்ட கணவரை நாம் சந்திக்கவே இல்லையே. தங்கை கேட்ட கணவனை சந்திக்கப்பட்டால் என் தங்கைக்கு எப்படி திருமணம் நடக்கும் என்று ஒன்றுமே. ஏய், யாரவன் என்னதான் பண்றான்? என்ன செய்யறான்னு தெரியல. என்ன ஆடைகிறியா? என்னடா ஆட?
என்ன ஆடை? என்ன ஆடை இது?
கூட்ட அவசரத்தில் எங்க பொண்ணு பாவாடி எடுத்து கட்டின்னு
பாவாடைக்கும் உன் ஆடைக்கும் வித்தியாசம் தெரியல.
அவசரம் கட்டின்னு எடுத்து போட்டுக்கணும் வச்சுக்கிறேன்.
அது வர ஆட்டாவும் டேய் டேய், எத்தனையோ நாடு வந்து விட்டோம்.
நான் என்ன கண்டேன்? ஓ ஆமா ஐயா. ஆ
ஆனால் என் தங்கை கற்ற கணவன் இதுவரை கிடைக்கவே இல்லை. இருந்தாலும் நடந்து நடந்து என் உடலெல்லாம் மயற்சியாக இருக்கிறது.
ஆ ஆமா, காலெல்லாம் ஓவுது.
ஓவுதா? நோகுது.
ஓகுது.
நோகுது.
வலிக்குது.
இல்லை ரெண்டாம் கட்டம்
நீ ரெண்டாம் கட்டான்
அந்த பக்கம் நான் குரங்கு நம்ம பொறையாடி வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கிறேன். என்னது
கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேரணுமா?
எப்ப அது
மொத்தத்தை அடுக்கி வச்சுருந்தோம்.
லோலு போட்டுங்க நாள் இப்போ.
ஏறு ஆகுண்டா?
இல்லை.
போதும், மாடு கூட படுத்துக்குவான்.
டேய், எனக்கோ தண்ணீர் தாகம் ஆகினால் இதோ பார்த்த ஒரு மரம்.
ஓ
இந்த மரத்தை நிழலில் சிறிது நேரம் அமர்ந்திருக்கிறேன். எனக்காக நீ தான் போய் தண்ணீர் கொண்டு வரணும்.
ஆகட்டும் ஐயா, நான் போய் தனியாக தரேன்.
போ, இதே இடத்துல இருக்கிற நீ வருவரை இந்த இடத்தை விட்டே போக மாட்டேன்.
ஆ இங்கேயே உக்காந்து.
போயிட்டு வா, போ.
தா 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 தா
வாய்க்காலையும் வயற்காட்டையும் படைத்தால் நமக்கு
வாய்க்காலையும் வயற்காட்டையும் படைத்தால் எனக்கெனே காமதேவதை.
தா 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 தா.
வாய்க்காலையும்
பழக்காட்டையும்
படைத்தால்
தெம்மாங்கையும்.
தெருக்கூத்தையும் நினைத்தால் நினைத்திடுவாரினால் மலை மணியானாடி மாலை பொழுது போகணும், மனதில் ஒரு நாளானனும்.
ஆ ஓ பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் வாசம், சின்ன கிளிகள் பறந்து ஆட இளங்கிளி வந்து பாட மாசம்.
ஏண்டா பாத்தியா, மலர் மனம் வந்து விட்டோம், மலர்களை பறிச்சு விட்டோம், ஆரமாக தொடுத்து விட்டோம்.
ஆமா, வந்து விட்டா, மறுத்து விட்டா. ஆமாம்மா, ஆமா.
வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. அண்ணன் தேடுவாரு. வாட போல வாட போல வாட.
துரோகி, எனக்கோ தண்ணீர் தாகம். என்னால் தண்ணீர் தாகம் பொறுக்க முடியவில்லை. உயிரே போய்விடும் போல் தெரிகிறது. எனக்காக தண்ணீரை கொடுத்து காப்பாற்றி யாருமே கிடையாதா?
ஐயோ ஏண்டா அன்பி, இந்த அருந்த கழகத்தில் யாரோ ஒரு ஆடவன் அம்மா தண்ணி தண்ணி என்று
மா ஓ ஆ ஆ ம்.
யாருன்னு தெரியலடா.
தண்ணி கேக்குறாங்களா?
ஆமாண்டா.
யார்? எனக்கு என் கண்ணுக்கு என் கண்ணு கேட்ட தூரம் யாருமே தெரியலையே.
என்னடி சொல்ற?
ஆமாமா.
ஏய், கண்ணு கட்டின தூரத்துக்கு உனக்கு தெரியல, காது மங்க எடுக்கல.
தெரியலையே. ஆ தண்ணி.
ஐயா, என் உயிரே போய்விடும் போல் தெரிகிறது.
ஆமா.
எனக்காக தண்ணீரை கொடுத்து என் உயிரை காப்பாற்ற இங்க யாருமே கிடையாதா?
ஐயோ பாவம்டா டே,
தண்ணீர்
ஆ என்ன அது பாத்தியா?
பாத்தியாடா உயிர் போதான்டா.
அவன் எதனா குடிகாரனா இருப்பான், குடிச்சிட்டு எங்க படுத்துன்னு ஓடறி கிடக்குறான். என்ன சொல்ற தண்ணி கேக்குறானே அவன் கட்டிங்க வச்சிருப்பான்ல, தண்ணி ஊற்றி குடிக்கிட்டு கிடக்குறான்.
அப்படியா?
இப்ப குடிச்சிட்டுங்க உள்ள விட மாட்டாங்க.
அப்படியா சொல்ற?
அப்பா
சரி வாடா போலாம் வாடா.
வா.
என் உயிரே போய்விடும் போல் தெரிகிறது. எனக்கு தண்ணீர் தாகம். தண்ணீர் கொடுங்கள் தாயி.
ஏண்டா இங்க வா.
ஆ என்ன
இந்த மூதேவி, இந்த முட்டாள் பையில.
நான் மூதேவியா? நான் முட்டாளா?
ஆமாண்டா, இத பாரு, அம்மா தண்ணி அம்மா தண்ணின்னு சொல்றாரு.
ஆ என் அப்பா தண்ணி அப்பா தண்ணி அத்தை தண்ணின்னு வேண்டியதானே?
இங்க பாரு.
அம்மா தண்ணி அம்மா தண்ணினா?
ஏய், தவிச்ச நாய்க்கு தண்ணீர் கொடுக்கணும்டா.
ஓ
தாகத்தை திருக்குண்டா பாவி.
நீ நாவோ தேவையில்லாத வேலை வம்பு வச்சுக்க போற நீ நாவோ.
பம்பா ஏண்டா
ஆமா, அவன் எங்கேயோ குடிச்சிட்டு பத்து கிடக்குறான், நம்ம பட்டுன்னு போனமான்னு இருக்கணும்.
பாவி,
பட்டுன்னு அவன் எடுத்து நம்மளுக்கு தண்ணி பாய்ச்சி விட்டான் என்ன பண்ணுவ?
தண்ணி பாய்ச்சி விடுவாங்க.
ஆ
தண்ணீர் தாகம் என்னால் தாங்க முடியவில்லை.
ஐயோ பாவி, போடா டே, தண்ணி கொண்டு
உயிரே போய்விடும் போல் தெரிகிறது.
அவன் விட்டா இவன் விட மாட்டா போயிருக்கு.
போய் தண்ணி கொண்டு வாடா, தண்ணி கொண்டு வாடா, போடா சீக்கிரம் வாடா.
ஆ சரி, நான் போய் கொண்டான்.
என்ன இது சென்றவன் இதுவரை காணல. சரி சரி, தாகத்தை நம்மளே திருப்போம்.
தண்ணீர் உயிர் போக தருவாகி எனக்காக தண்ணீரை கொடுத்து என் உயிரையே காப்பாற்றிருக்கிறீர். என் உயிர் உள்ளவரை சத்தியமாக உங்களை நான் மறக்கவே மாட்டேன். ஆமா, நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவர்? உங்களுடைய பெயர் என்ன?
ஆமா, என்ன கேக்குறீங்க? நீ யாரு? எந்த நாடு? ஊர் என்ன? உலகம் என்ன? நாடு என்ன? நகரம் என்ன? பேர் என்ன? எதற்காக வந்தீங்க?
என்னங்க, என் நாடோ பாண்டிய நாடு. அந்நாட்டை ஆளக்கூடிய ராமனுடைய பாண்டியனுடைய ஒரே மகன். என்னுடைய பெயர் தான் நல்ல தம்பி.
அப்படியா?
ஆமாங்க, வந்த இடத்தில், ஆமாங்க, வந்த இடத்திலே உயிர் போக தருவாகி எனக்காக தண்ணீரை கொடுத்து என் உயிரையை காப்பாற்றிருக்கிறேன்.
அப்படி என்றால் ஒரு நாட்டு இளவரசர் நீங்க.
ஆகினால் உங்களுக்கென்று ஒரு பரிசு தரலாம் என்று ஆசைப்படுகிறேன் நான்.
பரிசா?
ஆமாங்க.
பரிசு என்றால்
என்னங்க, என் உயிரை காப்பாற்றி உங்களுக்கு பரிசு கொடுக்கிறேன் தெரியுமா?
என்ன பரிசு?
என்னையே உங்களுக்கு பரிசாக தரலாம் என்று ஆசைப்படுகிறேன்.
என்ன உடனே எனக்கு பரிசா கிடைக்க போறீங்களா?
ஆமாங்க.
என்ன சொல்றீங்க?
ஏங்க, வாழ்ந்தால் உன்னோடு,
இத பாருங்க.
உன்னோடு
இல்லையே இந்த மண்ணோடு வாழ்ந்தால் உன்னோடு வாழ்வினை தவிர இல்லை என்றால் இந்த உலகத்தில் உயிரோடு வாழவே முடியாது.
இத பாருங்க.
ஆகினால் வாருங்கள், என்னை சேர்த்து கட்டெடுத்து முத்தத்தை தாருங்கள்.
முடியாதுங்க, முடியாதுங்க.
வாயின் அருகே வர
ஏய் பத்தியா, நீ தண்ணி குத்த பட்டுன்னு சென ஊசி போறதுக்கு வந்துட்டா பத்தியா?
ஊசியா?
டேய், மாட்டு கொட்டா பின்னாடி விடும் போதே உனக்கு இப்படி இருக்குத, ஆட்டு போட்டா பீ மேல விட்டா உனக்கு எப்படி இருக்கும்? ஏய், மாட்டு பல பல பன்னு ஊத்துறது பார்த்தா மழை பெய்யுது எடுத்து மேல பார்த்தா மாடு மூத்திரம் மேய்க்குது.
என்னங்க உனது பெயர் என்ன?
இத பாருங்க, நான் எந்த நாடு தெரியுமா? முதல் பிரணத்தை ஆளக்கூடிய ஆளவளோட தங்கை. என் பேர் தான் அலங்காரி.
அலங்காரி. பெயருக்கேற்ற உருவம், உருவத்திற்கேற்ற பெயர். எப்பொழுது உன்னை நான் முதன் முதலாக பார்த்தேனோ பார்த்த பிறகு இந்த இடத்தை விட்டு போவதற்கே மனவரவில்லை.
இன்னும் வரவில்லையா?
உன் மீது ஆசைப்பட்டு விட்டேன்.
இத பாருங்க, முடியாதுங்க.
வாயின் அருகே கட்டெடுத்து முத்தத்தை தா.
இத பாருங்க, நீங்கள் யார்? ஒரு நாட்டு இளவரசர். இத பாருங்க, உனக்கும் எனக்கும் ஏணி வைத்தால் கூட எட்டாது. சொல்றது கேளுங்க, வந்த வழியை பார்த்து போய் விடுங்க.
என்னங்க ஏழ்மையாக இருந்தாலும் நீ பணக்காரனாக இருந்தாலும் நீ கோபுரமும் ஒரு நாள் குப்பை மேடாகலாம், குப்பை மேடு ஒரு நாள் கோபுரமாக மாறலாம். ஆகினால் நாம் இருவரும் ஒன்று சேர்ந்தால் அடுத்தது திருமணம் தான். கட்டெடுத்து முத்தத்தை தர முடியுமா? முடியாதா?
முடியாதுங்க, முடியாது.
முடியாது. அலங்காரி, கண்ணால மயக்கிறைய செமக்கட்டையா, முன்னால சாஞ்சி போட்ட வாழ மாட்டையா. கண்ணால மயக்கிறைய சமக்கட்டையா, முன்னால சாஞ்சி போட்ட வாழ மாட்டையா. இழுத்துட்டு போறாளே கூட்டு ரயிலா, அழகுல நீ தாண்டி வண்ண மயிலா.
உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே. கண்ணால வைக்கிறிய சமக்கட்டையா, உன்னால தாத்தி முட்டை வாழ மட்டையா, இழுத்துட்டு போறாளே கூட்டுறீங்களா, அழகில நீ தாண்டி வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே.
கண்ணால மயக்கிறைய சமக்கட்டையா, முன்னால சாஞ்சி போட்ட வாழ மாட்டையா. இழுத்துட்டு போறாளே கூட்டு ரயிலா, அழகுல நீ தாண்டி வண்ண மயிலா. உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம் ஒன்னா சேர்ந்தாலே. வாங்க, ஒரே ஒரு முத்தம். ஏன் முடியாது? நடையா நடந்த கீழே தலையை விரித்து போட்டு கேட்டி கையில காட்டுறே. ஏதோ ஆசையில உன்னை பார்த்து ஏக்கத்தில் எனக்கு போதை ஏத்துறே. நடையா நடந்த கீழே தலையை விரித்து போட்டுக்கின்னு கேட்டி கையில காட்டுறே. ஏதோ ஆசையில உன்னை பார்த்து ஏக்கத்தில் எனக்கு போதை ஏத்துறே.
எத்தனைக்கும் நாட்டுக்குள்ள பெண்ணை நானும் பார்த்தேன், உன்னை நானும் பார்த்ததுமே பெண்களையே வெறுத்தேன்.
எத்தனையோ நாட்டுக்குள்ள பொண்ண நான பார்த்து உன்ன நான பார்த்ததிலே பெண்களை வெறுத்து
எத்தனைக்கும் நாட்டுக்குள்ள பெண்ணை நானும் பார்த்தேன், உன்னை நானும் பார்த்ததுமே பெண்களையே வெறுத்தேன். மஞ்சள் சேலை போல காந்தம் போல இருக்கிறேன், சிலரிய அடியே உன்னால என்ன நானும் மறந்துட்டேன்.
பம்புல மாட்டிக்கிட்டு கண்ணால வைக்கிறிய சமக்கட்டையா, உன்னால தாண்டி விட்ட வாழ மட்டையா, இழுத்துட்டு போராளி குச்சிரையிலா, அழகில நீ தாண்டி வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தும் ஒன்னா சேர்ந்தாலே.
சோக்கா நிக்கிறீங்க, தீப்பு குடிக்க வைக்கிறீங்க, நீதான் சூப்பர் பிகரா. அழகா பிறந்தீங்க, நான் தலையே தவிக்கிறீங்க, இதுதான் கோடை வெயிலா. உன்னை போல பெண்ணனா எங்கும் யாரும் இல்லை, என்ன போல பாட்டுப்பா ஆளு யாரும் இங்கே.
உன்ன போல பொண்ணு நானும் இங்கு யாரு இல்ல, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரு இங்கே.
உன்னை போல பெண்ணு யாரும் இங்கு யாரும் இல்லை, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரும் இங்கே. அழகா பிறந்தீங்க, நான் தலையே தவிக்கிறீங்க, இதுதான் கோடை வெயிலா. மஞ்ச சேலத்தில காந்த போல இருக்கிறேன், சிலரிய
கண்ணால வைக்கிறே சமக்கட்டையா, இழுத்துட்டு போராளி குச்சிரையிலா, அழகில நீ தாண்டி வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தும் ஒன்னா சேர்ந்தாலே.
அலங்காரி வாழ்ந்தால் உன்னோடு, இல்லையே இந்த மண்ணோடு. உன்னை விட்டு ஒரு நாளும் என்னால் பிரியவே முடியாது. வாகினரே
அப்படி என்றால் என்னை விட்டு ஒரு மனிதன் உன்னால பிரிந்து வாழ முடியாதா?
உண்மைதாங்க.
இத பாருங்க, எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுங்க.
சத்தியமா என் மீது உனக்கு நம்பிக்கை கிடையாதா?
ஆமா உண்மைதானங்க.
நம்பிக்கை இல்லாமல் என்னிடத்தில் சத்தியத்தை கேட்கிறாய்?
இத பாருங்க, ஏன் தெரியுமா?
எனக்கு ஏ ஏ
ஆம்பளைங்களாம் இப்படிதான் ஏதாவது அதை இதை பேசி ஆசை வார்த்தை காட்டி கட்டி பிடித்து முத்தம் கொடுத்து பாதியில் விட்டு போயிடுவாங்க.
என் அகராதிலே கிடையாது.
அப்படியா?
வாழ்நாள் முழுவரை உன்னோடு வாழ்வதே என் எண்ணம்.
அப்படியா? இத பாருங்க, அது மட்டும் இல்ல, என்ன கடைசி வீட்டுல கைவிட மாட்டேன்னு எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுங்க.
எப்போது நம்பிக்கை இல்லாமல் எனக்கு நீ சத்தியத்தை கேட்டாயோ இப்போது செய்து வருகிறேன் சத்தியம். நம்முடைய வாழ்வில் எந்த இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, உன்னை விட்டு பிரியவே மாட்டேன்.
அப்படியா?
ஆமாங்க.
இத பாருங்க, அது மட்டும் இல்ல, என்னுடைய அண்ணன் இருக்கிறாரு.
என்னங்க? உன்னுடைய அண்ணனா?
ஆமா, என்னுடைய அண்ணனோட பேர் தான் ஆலகாலன்.
அவருடைய பெயர்? ஓ, குந்தலபுரி நாட்டைச் சேர்ந்தவளே. உனது பெயரோ அலங்காரி, உனது அண்ணன் ஆழகானா?
ஆலகாலன்
ஆகினால்
அவர் கூறிய பிறகு நான் திருமணம் செய்துக்கிறேன்.
உன்னுடைய அண்ணனுடைய விருப்பத்தை கேட்ட பிறகு நாம் இருவருக்கு திருமணம்.
ஆமாங்க, அரண்மனையில இருக்காரு.
ஆமா, உன் அண்ணன் எங்க இருக்காரு? அப்படியா?
ஆமாங்க.
சரி, விரைவாக செல்வோம். அண்ணன்.
அப்படியா?